பாரு எவ்வளோ இதுன்னு காடெல்லாம் எல்லாம் உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். எப்படி
நீ இப்படி வா, இப்படி இறங்க முடியாது. இப்படியே வா, நேருக்கு நேரம். நான் இங்கே சுற்றி வரேன், சுற்றி வரேன்.
வரையில.
காற்று எப்படி சார்? வர வர சில்லுன்னு வருதா?
ஆ ரைட்டு. வேறு இழப்பு வாங்கிருச்சு.
ஆ
இறங்கணும்னா நாக்கு தளவு.
இழப்பு வாங்குது, நாக்கு தள்ளுது.
போயிடலாம் போயிடலாம்.
அவ்வளோதான் அவ்வளோ கொஞ்சம் தூரம் தான்.
மூணு கிலோமீட்ரு
அவ்வளோதான் அவ்வளோ கொஞ்சம் தூரம் தான்.
மூணு கிலோமீட்ரு.
இன்னுமா
இன்னும் அவ்வளோதான், மூணே கிலோமீட்டர் தான். அப்பா.
உங்களுக்கு மெத்தமாக இருந்தால் தெரியாது மாம்சு, கல்லு கல்லே போகிறோம்ல, அதனால தான்.
ஆ ஆமாம் மாப்பிள்ளை ஏறு மாப்பிள்ளை, கொஞ்சம் ஒன்று போடுவோம்.
இந்த அம்மா
தம்மெல்லாம் நான் போட மாட்டேன் மாப்பிள்ளை, அந்த பழக்கம் இல்லை, அதுவும் இல்லை, வீடியோ தான் எடுக்கணும்.
வீடியோவா?
பார்த்துக்கங்க எப்படி காடு கீடெல்லாம் புதர் பாருங்க எப்படின்னு. மாப்பிள்ளை தான், இவர் தான் எங்களுக்கு வழிகாட்டி. இவர் தான் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போயிருக்கிறார். முன்னாடி போகிறாரு பாருங்கள், அவர் தான். ஆமாம், எங்களுக்கெல்லாம் ரூட்டு தெரியாது இதில். அவர் தான் ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க, அப்பாவும் மவனும் ரெண்டு பேருமே. அவர் தான் எங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. முன்னாடி ஒருத்தர் நடந்து வர்றாரு பாருங்க. பாருங்க எப்படி போகிறோம் பாருங்கள், புதர் பாருங்கள். லைட் அடிச்சு அங்கே தெரியுதுங்களா? ஒருத்தர் லைட் அடிக்கணும், அப்போ தான் போக முடியும் இதில்.
ஆளுக்கு ஒரு லைட் இருக்கணும் மாட்டேங்கிறா.
ஆமாம், இதில் எல்லாம் கரடி இருக்குதுங்களாமா, சிங்கம் கரடி இருக்குதுங்களாமா, சிறுத்தை இருக்குதுங்களாமா, பார்த்து தான் போகணுமாம்மா.
இந்த மாதிரி ரோடு தான் பிரச்சனை மாம்சு, இந்த மாதிரி ரோடு தான் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ இப்போ தான் வரும் மண்ணு தடம், பார்த்துக்கங்க எப்படின்னு.
பார்த்தீங்களா?
இவ்வளோ நேரம் கல் தடம், இப்போ தான் மண்ணு தடம் பாருங்கள். ஆனால் மண்ணு தடத்தில் பாருங்கள் எவ்வளோ தடம்னு. இதுதான் தடம். ஒருத்தர் வந்தால் ஒதுங்கிக்கணும், சைடில் நிப்பாட்டிக்கணும்.
கரடி இருக்குது மாம்சு, கரடி சிறுத்தை எல்லாமே இருக்குது.
இன்னும் மூடிட்டு போடா,
இதில் பாருங்கள் கரடி, சிறுத்தை,
இங்கே இருக்குது பாரு, ஆனால் வராது.
தெரியும்டா போடா.
அதெல்லாம் ஆண்டவனுடைய இது அருள்.
பௌர்ணமிக்கு மட்டும் தான் இங்கே கூட்டமாக இருக்குன்னா அவங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ
யாரும் வரமாட்டாங்க மாம்சு. சிறுத்தை வர எதுவும் வராது. நம்ம பாட்டு போயிட்டே கிடையாது நைட்டில்.
அதெல்லாம் சாமி பார்த்துக்கும்.
ஆமாம்,
பாருங்கள், எனக்கு முன்னாடி போகிறாரு, எனக்கு பின்னாடி வர்றாரு பாருங்கள். நான் நடுவில் போயிட்டு இருக்கிறேன் வீடியோ பிடிச்சிக்கிட்டு. நம்மளுக்கெல்லாம் பயம் தலைவரே. ஆமாம், அவங்களாம் தைரியமாக போகிறாங்க. நான் அவங்களுக்கு சென்டரில் கூட்டிகிட்டு, நான் வாமாமா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க என்ன. ஆமாம் பாருங்கள், அந்த பாதை பாருங்கள், தெரியுதுங்களா? லைட் அடிச்சுட்டு போகிறாரு பாருங்கள், பாதை எப்படின்னு. இதில் தான் போகணும் பாருங்க. தான் காடு பாருங்க எப்படின்னு பாருங்க. பாறைப்ப மாப்பிள்ளை எங்கேயும் ஆளை காணோம்
இங்கே இருக்க வாங்க.
பாருங்க, விட்டுட்டு போகிறாரு பாருங்க அவரு. தெரியுங்களா போகிறது ஆள்? கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம் பாருங்க. கோயில் பாதை எப்படின்னு பாருங்க. ஆனால் நடக்கிறது நான் மலையில் நடக்கிறது.
ஏதோ வேணும்னா வேண்டுதல் வச்சு கல் அடிக்கிடலாம்.
ஆமாம், வேண்டுதலை வச்சு கல் அடுக்கணுங்களாம்மா. இங்கே பாருங்க, கல் அடுக்கி வச்சுருக்குறாங்க பாருங்க.
வரும்போது எடுக்கலாமா போகும்போது எடுக்கலாமா?
போகும்போது எடுக்கணும்.
இங்கே பாருங்க, எல்லாம்
வரும்போது எடுக்கிறதுல
ஆஹா,
மலையில் நடுமலையில் அடுக்கி வச்சுருக்குறாங்க.
போகும்போது அடுக்கக்கூடாது.
அடிக்கிட்டு போமா?
அடுக்கு உனக்கு வேண்டுதல் வேணும், அடுக்கு.
ஆ, நீங்களும் அடுக்குங்க வா.
கல் எடுக்கணும்.
இந்த இடத்துல செய்யுங்க.
கல் எடுக்கணும்.
வாங்க வாங்க, கல் எடுத்து நீங்கள் தான் செய்யணும், நாங்கள் எடுக்கக்கூடாது.
இந்தா இங்கே பாரு,
நான் தான் எடுக்கிறேன். கல் வேணும்.
நல்லா பொண்டாட்டியாக இருக்கணும், காடெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லி வைங்க.
நீ தான் எடுக்கணும்.
பாருங்கள், லைட் அடிக்கிற அவர் தான் மாப்பிள்ளை, அவர் தான் என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. எங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறது அவர் தான். வேண்டுதலை கல் எடுக்கிறாரு அம்மா, கல் எடுக்கணும், அதனால் வெயிட்டிங். என்னமோ சவுண்டு ஒன்று கேட்குதா கொய்யன்னு? மாப்பிள்ள
அதான் ஒன்றும் இல்லைங்க,
சவுண்டு ஒன்று வந்துச்சுல்ல?
எது வந்தாலும் நான் பார்த்துக்கலாம்.
Right, okay. Sudhakar, sound என்னமோ வந்து சீக்கிரம் வாங்க.
அதான் ஒன்றும் இல்லைங்க, ஆள் நடமாட்டம் இருக்குங்க.
சவுண்டு வந்துச்சு இல்லை?
சவுண்டு வராது, வரதான் யாரும் எதுவும் பண்ணாதீங்களா.
என்ன சொல்ற?
இங்கே எடுக்கு, வேண்டிட்டு எடுக்கணும்.
வீடு கட்டணுமா?
ம்
அப்புறம் எத்தனை மாடின்னு அதுக்கு தகுந்த மாதிரி கல் வைக்கணும்.
போகணும். இங்கே
மூணு மாடிங்க ப்ரோ கட்டியிருக்கிறாரு. பார்த்துக்கங்க, என்ன உரம் கட்டிட்டாங்க, அவங்க முன்னாடி போயிட்டு இருக்கிறாங்க, நான் தான் பின்னாடி போகிறேன் இப்போ.
மணி நாலு மணி ஆச்சு, விடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஏன் டவர் அடிக்குதுப்பா.
சரிங்களா?
ம்
எல்லாம் காடு தான் ப்ரோ, அதெல்லாம் சுற்றி காடு தான், எல்லாம் ஃபாரஸ்ட்டு தான்.
எல்லாம் ஃபாரஸ்ட் தான் மாம் சார்.
நம்ம
ஃபாரஸ்ட் மேலே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அவ்வளோதான்.
ஃபாரஸ்ட்டுக்கு மேலே மொத்தம் ரெண்டு இது தாண்டி உள்ளே போகணுமா ப்ரோ. நான் இன்றைக்கி தான் புதுசு போயிட்டுருக்கிறேன். மாதத்தில் ஒரு நாள் மட்டும்தான் இதில் போவாங்க ஆளுங்க, மீதி நாளில் போக மாட்டாங்க.
இதான் நாளைக்கு போகலாமா சிவன் கோயிலுக்கு? மதுரை இதுக்கு அங்கேயும் இந்த பழனி போகலாமா?
எங்க? நான்
சிவனமலைக்கா?
ஆ
அங்கே இதில் படியூருக்கு முன்னாடி இருக்குது அதுதானே?
அதான் பைக்கு ரமேஷ் இருக்குது, பைக்கு ரமேஷ் இருக்குது.
சரி, நாளைக்கு நாளைக்கு பார்ப்போம். ஆ
காலையில் வந்து நைட்டு அதே மாதிரி கிளம்பிடலாம் எல்லாருமே.
ரைட்டு,
நான் எதுக்கு வேண்டாம்.
ஆ
அது நாளைக்கு பேசிக்கலாம்.
நான் எதுக்கு கிளம்பி?
பார்க்கலாம், நாளைக்கு ரூட்டு இருக்கான்னு. நாளைக்கு சின்ன வண்டி தான் வரும்.
ஏன் ஏன்?
ஆமாம்.